அந்த ஈர வெங்காயம் மேல எங்களுக்கு தெரியும். முதல்ல சாக்காடு சொன்னாலும் போய் வாங்கிட்டு வா போ.
இரு இரு, என்னையவா இப்படி பேசுற? இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
அட இன்னொன்னு சொல்ல மறந்துட்டும் பாரு.
என்ன?
உங்கள்கிட்ட 10 ரூபா கொடுத்துருக்குறேன், நாம இருக்கட்டு வாழைப்பழம் வாங்கிட்டு மிச்ச காசு ஊடு ஒன்றா சேர்த்து வாக்கல.
ஆமா, நான் இந்த எட்டனா மீதி சில்லற காசை கொண்டு போய் தான் எங்க அப்பா மூட்டில் கொடுத்து கோட்டை கட்ட போறேன்.
ஆமா, உங்க ஒப்பு மூடு கூட பக்கமா ஊடு ஒன்று கட்டியிருக்கிறாங்களே. யாருக்கு தெரியும், என் பையன் சம்பாதிக்கிற காசெல்லாம் திருட்டாலுமா அங்கதான் போகுது என்னமோ.
அத்தை வாய் இருக்குதுன்னு கண்டதையும் பேசாதீங்க. நான் கொண்டு போய் கொடுத்ததை பாத்தீங்களா?
எல்லாம் பண்றையெல்லாம் தெரியுற மாதிரி தான் பண்ணுவாங்களா? எல்லாம் கண்டும் காணாத இந்த கையில் கொடுக்கறத அந்த கைக்கு தெரியாத மாதிரி தான் பண்ணுவாங்க.
நினப்புதான் பொழப்ப கெடுத்துச்சான். ஏரோட்ட போச்சான் எரும மாடு, அதை எட்டி நின்று பார்த்துச்சான் குரம்பையாடு. நான் அப்படி இப்படி கொண்டு போய் கொடுத்துட்டா உங்க பையன் நீ சும்மா விட்டுருவா அப்படியா?
ஆறு அவனா அவனெல்லாம் உடனே மிரட்டுற மாதிரி இருந்தா நீ எதுக்கு இந்த வாய் பேசுற?
நான் மட்டும்தான் இங்க வாய் பேசுறேன், வேற யாரும் வாயே திறக்கறது இல்லை. வாரு.
போன வரத பாரு. என் பையனோ ஒரு வாயிலா பூச்சி, அவனோ திருவாத்தானா இருக்க முடித்தானே கொப்ப முடுக்கு தாச்சோட்டு ஊடு காட்டி போட்டாங்க.
ஏனுங்க என்னங்க கொஞ்சம் கூட மண்டையில மசாலா எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க?
யாரு மண்டையில மசாலா இல்லாத பேசுற? நான் என்ன அப்படி இல்லாத போலான்னு சொல்லி போட்டேன். உங்க ஒப்ப மூடு ஊடு கட்டியிருக்காங்களா இல்லையா மொதல் அதை சொல்லு.
பார் பாரு, மறுக்க மறுக்க சொன்னதே சொல்லிட்டு இருக்கிறீங்க. விட்டா ஊருக்குள்ள ஆறு வீடு கட்டினா நான் தான் கொண்டு போய் காசு கொடுக்குறேன்னு சொல்லுவீங்களா இருக்குது.
நீ என்ன சொன்னாலும் அதுதான் உண்மை.
செலவாந்திரம் சொல்றது சரியாத்தான் இருக்குது. பாப்பாத்தி தின்னாலும் பழைய சோறு, ஆனா கேக்குறவங்கள்ட்ட சொன்னாலும் கறி சோறுன்னு.
யாராவது சொன்னாலும் சொன்னாங்கிற, நீ சொன்ன செலவாந்திரத்துக்கு இதுக்கு ஏதாச்சும் ஒரு கருவளவு சம்மந்தம் இருக்குதா?
அதே மாதிரிதான் எங்க அம்மோடு வீடு கட்டுறதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்குது.
சரி, நான் உன்ற வேச்சுக்கா வாரேன். நீ உங்க ஒப்ப மூடுக்கு பணம் கொடுக்காம உங்க ஒப்ப மூடு திடீர்னு வீடு கட்டுறதுக்கு பணம் எங்க கூரை பிச்சுட்டு கொட்டுச்சா?
ஆமா, கூரையை பொழந்துட்டு தான் கொட்டுச்சாமா. நீங்களும் விட்டதை பார்த்துட்டு ஆணு உட்காருங்க, வந்து விழுவும்.
நான் விடத்தை பார்த்து வாய் போந்துட்டு உட்காந்துருந்தா கணக்கா அந்த நேரம் வாயில பள்ளி விழுந்து நான் புழக்க ஓட்டா என்னோட சொத்தையெல்லாம் ஆட்டை போடலான்னு ஐடியா பண்ணிட்டேன்.
ஆமா, பொல்லாத சொத்து. ஒரு துணி துவைக்கிற குண்டா, ஒரு ரேஷன் சீலை, தான் அப்புறம் அங்க கழுவாம கிடக்குது ரெண்டு போசி, அதுதான் உங்க சொத்து.
அந்த கழுவாத ஓசி கூட உங்க வீட்டுல இல்ல. முத அதை நான் வச்சுட்டு பேச முடி.
ஆமா, இதை வேணா நான் ஒத்துக்கிறேன். எங்க அம்மா வீட்டுல கழுவாத போசிலாம் இல்ல, எல்லாம் புது போசி தான் இருக்குது.
ஆமா ஆமா, எல்லாம் கொப்ப வீடு புது வீடு கட்டுறதுக்கெல்லாம் புதுசு புதுசா சாமானம் வாங்கி போட்டிருப்பேன்.
நான் வாங்கி கொடுத்தா நீங்க அதை பாத்தீங்களா? சும்மா நானும் அப்பையில இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். வீடு கட்ட காசு கொடுத்தேங்கிறீங்க, சாமான் சட்டு வாங்கி போட்டேங்கிறீங்க.
சரி, நீ குடுக்கலினா வையி, அப்புறம் எப்படி கொப்ப வீடு புது வீடு கட்டினாங்க அதை மட்டும் சொல்லு.
எப்படின்னா அதான் கவர்மெண்ட்ல வீடு கட்டி தராங்கல்ல, அதுலதான் கட்டினாங்க.
ஏது அந்த பசுமையோட அது அஸ்திவாரத்துக்கு ஒருக்கா பாதியில் ஒருக்கா முழுசா கட்டினதுக்கு அப்புறம் தான் பிட்டு பிட்டா பணம் கொடுப்பாங்க. அதுக்கு கையில பணம் வச்சுட்டு தானே ஆரம்பிக்கணும். அந்த பணம் தான் எங்கிருந்து வந்துன்னு கேட்டேன்.
ஏனுங்க எதுக்குங்க உங்களுக்கு இப்படி ஒரு சந்தேக புத்தி? அவங்க எல்லாம் சீட் not போட்டு காசு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க.
அதெல்லாம் எவ்வளோ காதுல ஊ சுத்தி இருப்பா, அவகிட்ட போய் சொல்லு.
நீங்க என்ன முனவினாலே அதுதான் உண்மை. சும்மா கண்டதையும் நினைச்சு சௌரியத்துக்கு பேசிட்டு அவங்க வீடு கட்டுறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு அவங்க வீடு கட்டிட்டாங்களேன்னு பொறாம.
ஆமா பொறாம, பெரிய ஜில்லா கலெக்டர் வீடு பங்களா கட்டிக்கிறாங்களாமா, அதை பார்த்து நான் பொறாமப்படுறேனாமா.
சும்மா நிறுத்துங்கட்ட. நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் எங்க வீடு எனக்கு பங்களா தான்.
எது உங்க வீடா? அப்ப அது உங்க வீடுன்னா இப்ப இதார் வீடு?
ஆறு வீடுன்னா உங்க வீடு தான்.
என்னடா வளர்ற நீ? என்ன தெருவுலயே படுத்து தூங்குற? இங்கதானே தூங்குற.
ஓஹோ, அப்ப பிளாட்பாரத்துல படுத்திருக்கீங்களுக்கு பிளாட்பாரம் சொந்தமாயிருமா? பொண்ணுங்களுக்கு எப்பவோ அவங்க வீடுன்னா அது அவங்க அம்மா வீடு தான். ஏன்னா அங்கே நாங்கள் ஒரு வேலையும் பண்ண மாட்டோம், எல்லா வேலையும் எங்கள் அம்மா பார்த்துக்குவாங்க. நாங்கள் உரிமையாக ஜாலியாக இருப்போம். ஆனால் இங்கே இருக்கிற பூரா வேலையும் எங்கள் தலையில கட்டி போட்டு நீங்கள் தானே ஜாலியாக இருக்கிறீங்க. அப்படின்னா இது உங்கள் வீடு, அதாவது என் மாமியா வீடு.
என்னடா அப்படி வேலை வாங்கிட்டாங்க? ஒரு சோறாக்கி குழம்பு வச்சு பெச்சுட்டு துவைக்கிறதெல்லாம் ஒரு வேலையா? எல்லாம் வளர்த்தனது அப்படி. எல்லாம் பொட்டை புள்ளைகளுக்கு எல்லா வேலையும் சொல்லி கொடுத்து நெட்டை வாங்கி வளர்த்திருக்கோனே. சும்மா கண்காட்சி பொம்மையாட்ட வளர்த்துனா சொன்னபடி கேட்குமா? இல்ல இங்க வந்து விவசாயி கையிலாவது வாய்க்கு வாய் உனையாட்ட பேசுமா?
ஓஹோ, ஏனுங்க தான் உங்க அம்மாவோட உங்களை வளர்த்தும் போது உங்கள்ட்ட வேலை வாங்காம தான் வளர்த்துனாங்களா
அப்படின்னு யாரு சொன்னா? என்னை எல்லாம் மூணாவது வரைக்கும் தர தரன்னு இழுத்துட்டு போய் நெல்லருக்கு போட்டாங்க தெரியுமா?
இல்லையே, பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு மாரியாத்தா கோயிலை சுத்தி விளையாடிட்டு இருந்தீங்கன்னு தான் வேலை கூட்டிட்டு போனாங்கன்னு உங்க பையன் சொன்னா. அப்படியே
அவனுக்கு என்ன வெங்காயமா தெரியும்? அவனெல்லாம் அப்ப பிறக்கவே இல்லை. என்கிட்ட எத்தனை வேலை வாங்கினாங்க தெரியுமா? சும்மா பேச வந்துட்டா.
அப்போ எங்க அப்பா வீட்டுல என்னை வேலை வாங்காம வளர்த்துனாங்க, அதனாலதான் இங்க வந்து வேலை செய்யாம மூக்கால அழுவுறேன்னு. நீங்க உங்க அப்பா வீட்டுல உங்களை நல்லா வேலை வாங்கி தானே வளர்த்துனாங்க, அப்புறம் ஏன் இங்க வந்து இப்ப வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க?
ஆறு சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசுற. இத்தனை வருஷமா பையன் பெத்து வளர்த்தி கண்ணா மூச்சு கொடுக்க வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் பண்ணேன்.
அதைத்தான் நானும் கேட்க வந்தேன். அது என்ன பையனுக்கு கணக்க கல்யாணம் பண்ற வரைக்கும் வீட்டுல இருக்க எல்லா வேலையும் பண்றது, அதுக்கப்புறம் நாங்க வந்ததும் இருக்கிற எல்லா வேலையும் நாங்க தான் பண்ணணுமா? இது என்ன நியாயம்? ஏன் நீங்களே எனக்கு இடையிலேயே விழுந்துட்டீங்க?
என்ன சொன்ன?